இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமானவர்களே, ஒரு அரேபியன் கதை ஞாபகத்துக்கு வருகின்றது. தவறு செய்த ஒரு மனிதன் அந்நாட்டு அரசிடமும் கொண்டு வரப்பட்டான். அரசன் அவன் முன்பாக மூன்று விதமான தண்டனைகளை வைத்து அவற்றின் ஒன்றை தேர்ந்தெடுக்கும்படி கூறினான். அவை ஒன்று, மனைவியை கொல்லுவது; இரண்டாவது, ஒரே மகனுக்கு விஷம் கொடுத்து சாகடிப்பது; மூன்றாவது, இவன் குடிவெறியில் மூழ்குவது. யோசித்து பார்த்தான். அந்த மனிதனுக்கு மூன்றாவது தண்டனையை எளிதாக தெரிந்தது. மூன்றாவது தண்டனையை ஏற்றுக்கொண்டான். குடிவெறியில் மூழ்கிய இவன் சிறிது நேரத்தில் தான் செய்வது என்னவென்று தெரியாமல் தன் மனைவியையும் ஒரே மகனையும் சாகடித்தான். குடிவெறியிலும் காம இச்சையிலும் தங்களுடைய வாழ்வையும் வாழ்வின் மகிழ்ச்சியையும் தேடிக்கொண்டிருப்போர் பலர். பிரியமான சகோதர சகோதரிகளே, கன்ஃபியூசியஸ் மதம் மற்றவர்கள் உனக்கு என்ன செய்ய விரும்புவதை நீயும் பிறருக்கு செய்யாதே. இஸ்லாம் மதம் தனக்கு விருப்பமானவற்றை பிறரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவன் உண்மையான முஸ்லீமாக இருக்க முடியாது. யூத மதம் உனக்கு வருத்தத்தை தரும் காரியங்களை பிறருக்கு செய்யாதே. இதுவே எல்லா சட்டங்களிலும் சாராம்சம். பாரசீகம் உனக்கு செய்யப்பட வேண்டுமென விரும்புகின்ற காரியங்களை நீ பிறருக்கு செய். தாவோயிசம் உன் அடுத்த இருப்பவரின் வெற்றியை உன் வெற்றியாக, அவரது தோல்வியை உன் தோல்வியாக கருது. புத்த மதம் உன்னை எவையெல்லாம் காயப்படுத்தும் என்று எண்ணுகிறாயோ அவற்றால் பிறரை காயப்படுத்தாதே.
இந்து மதம் உனக்கு துன்பத்தை தரும் காரியங்களை பிறருக்கு செய்யாதே. இதைத்தான் இந்த நாளிலே ஆண்டவர் இந்த நாளுடைய நற்செய்தியின் வழியாக அருமையாக அவர் கூறுகிறார். பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இறை வாக்குகளும் திருச்சட்டமும் கூறுவது இதுவே. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் முன்பகுதியிலே அருமையாக கூறுகிறார், தூய்மையானது எதையும் நாய்களுக்கு கொடுக்க வேண்டாம். அதே போல முத்துக்களை பன்றிக்கு முன் எறிய வேண்டாம். ஏனால் நாயும் பன்றியும் அதனுடைய மதிப்பை அறியாது, தெரியாது. ஆகையால் நீங்கள் அறிவுள்ளவராக இருங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நிறைய நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சில நபர்களைப் போல விவிலியத்தில் வரக்கூடிய நாய்க்குட்டிகளைப் போலவும் பன்றிகளைப் போலவும் கூட ஒரு சில குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள், அறிந்தவர்கள், சொந்த பந்தங்கள் இருக்கக்கூடும். எவ்வளவுதான் செய்தாலும் நம்முடைய மதிப்பை, நம்முடைய அன்பை, நம்முடைய கரிசனையை, நம்முடைய உழைப்பை, நம்முடைய வியர்வையை அவர்கள் ஒருபோதும் பொருட்டாக எண்ணுவதில்லை. அவர்களை நினைத்து நீங்கள் கவலை கொள்வதை விட அவர்களைப் போல நீங்கள் இருக்காதீர்கள் என்றுதான் ஆண்டவர் இந்த நாளிலே விரும்புகிறார். எதையெல்லாம் மற்றவர்கள் நமக்கு செய்ய வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோமோ அதை பிறருக்கு செய்ய இந்த நாளிலே இணைந்து ஜெபிப்போம். பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லாரும் எங்களை மதிக்கணும், எல்லாரும் எங்களை நேசிக்கணும், எல்லாரும் நான் சொல்கிறத கேட்கணும், எல்லாரும் எனக்கு உதவி செய்யணும், எல்லாரும் என் மேல் கரிசனையாக இருக்கணும் என்று நினைக்கக்கூடிய நான் நிறைய நேரங்களில் அதை பிறருக்கு வெளிப்படுத்துவதில்லை. ஆண்டவரே, வருகின்ற நாட்களில் நாங்கள் பிறரை காயப்படுத்தாமல் நாங்கள் என்னென்ன நினைக்கின்றோமோ அதையெல்லாம் தனதாக்கி கொண்டு வாழ கிருபை தரும்படியாகவும், மற்றும் குறுகிய வாயிலை தேர்வு செய்யக்கூடிய நபர்களாக வாழ்க்கையில் கஷ்டமோ நஷ்டமோ பிரச்சனையோ துன்பமோ துயரமோ அத்தனையும் தாங்க முடியாத சூழ்நிலைதான், ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை, இழப்பும் இறப்பும் கூட, அதையும் தாங்கி உம்முடைய பாதையில், அந்த இறையாட்சிக்குரிய பாதையில், அந்த குறுகிய பாதையில் அந்த கஷ்டத்தில் நஷ்டத்தில் கடந்து வரக்கூடிய வல்லமையும் சக்தியும் ஆற்றலையும் கொடுத்து இன்னும் உம்முடைய பிள்ளைகளாக என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.